நம்மளோட காசி சத்தா வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னா, நாங்கள் வந்து பிசிஐ கிட்ட கோரிக்கையே வைக்கல அப்படின்னு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிக்கிறார். நாங்கள் அன்கேப்டு பிளேயர்லாம் கேட்கல, ஸ்லாட்டு வேணால் ஒரு ரெண்டு ஸ்லாட் அதிகமாக்குங்க அப்படின்னாங்க தான் நம்ம வந்து சிஎஸ்கே பிசிஐ கிட்ட வந்து கோரிக்கை வச்சா நம்ம சிஎஸ்கே நிர்வாகம் நம்ம காசி தாத்தா சொன்னார். ஆனால் என்ன பிசிஐ என்ன சொன்னால், பிசிஐயே சொல்கிறாங்களாம் எங்களுக்கு அன்கேப் பிளேயர் நாங்கள் எட்டுனலாம் ஒரு முடிவில் இருக்கிறோம், உங்கள்கிட்ட உங்களோட கருத்து அப்படின்னு நம்ம டீம் கிட்ட கேட்டது நம்ம பிசிஐ தான் கேட்டுறாங்களே தவிர நம்மளோட சிஎஸ்கே பாயிண்ட் ஆஃப்லேருந்து யாருமே சொல்லல. எங்களுக்கு தோனி அதை ரிட்டர்ன் பண்ண போகிறதுன்னு தெரியல, அது ஒரு ஃபேக் அப்படின்னு சொல்லி நம்ம காசு தாத்தா சொல்லிக்கிறாரு. இருந்தாலும் நம்ம பிசிஐக்கே தெரியுது, நம்ம கம்மியாக கொடுத்தா தோனி ஆட மாட்டார், நம்ம பிராண்ட் வேல்யூ குறையும், அப்புறம் அது இல்லாமல் வசூல் குறையும், ஐபிஎல் நிர்வாகம் அந்தளவுக்கு வராது. நம்ம தோனி ஆடணுன்னா ஒன்று அன்கேப் பிளேயர் லிஸ்ட்டில் எட்டணும், இல்லை அஞ்சு இல்லை ஆறு ஸ்லாட் கொடுக்கணும் அப்படின்னு இப்போ நம்ம பிசிஐக்கே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அந்த ஆறு ஸ்லாட் கொடுக்கலனா கண்டிப்பாக தோனி ரிட்டைர்மெண்ட் அறிவிச்சாருன்னு அவருக்கே தெரிஞ்சு போச்சு. இல்லை அன்கேப் பிளேயர் ரெண்டுத்துல எதனா ஒன்று அவங்க பிசிஐ விட்டாகணும். அந்த சுச்சுவேஷன் தான் இப்போ பிசிஐ விட்லாங்க. ஏன்னா தோனி ஆடினார்னா எல்லா ஸ்டேடியமும் அவுட் ஃபுல் ஆகிடும். ஏன்னா தோனி ரசிகர்கள் அதிகம் பேர் வருவாங்கனால எல்லா ஸ்டேடியத்துக்கும் ஒரு நல்ல வசூல் வரனால அதுதான் நம்ம பிசிஐ பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், எல்லாருக்கும் ஓரளவுக்கு சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி பிசி இப்போ பிசிஐக்கு சம்பாதிக்கணும்னா அதுதான் பண்ணி ஆகணும். இப்போ தோனி ஆடணுன்னா தான், இல்லைன்னா வே வேறு வழியே கிடையாது. இப்போ ஆறு ஸ்லாட் கொடுத்தாகணும், இல்லை அன்கேப் பிளேயர்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஆறு கொடுத்துக்கு இப்போ வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா போக போக ஆர்டிகல் அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஆறு ஸ்லாட் வரத்துக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டு. அப்படின்னா ஒரு நாலு நாலு இல்லை அஞ்சு தான் வருன்றாங்க, இல்லை ஆர்டி அன்கேப் பிளேயர் லிஸ்ட்டு வந்துடும் எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு வந்த நியூஸ் அதுதான். யாருமே இந்த ட்விஸ்ட் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம காசி சாரே ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியாரு, நாங்கள் பிசிஐ கிட்ட எந்த கோரிக்கையும் வைக்கல, எங்களுக்கு ஸ்லாட் ஒரு ஸ்லாட் இல்லை ரெண்டு ஸ்லாட் மட்டும் அதிகமானா போதும், மற்றபடி நாங்கள் வந்து அன்கேப் பிளேயர்ஸ் கேட்கல. ஷாக்கான நியூஸ் வந்து செய்தியாளர் சந்திப்பில் எல்லாருக்கும் ஷாக் ஆயிடுச்சு. அப்போ யார் இந்த கே கேட்டுருவாங்க கேட்டால் நம்ம பிசிஐ தோனி ஆடுறதுக்காக.